அண்ணா இது வண்டி மாடா?
இல்லை, மஞ்சள் மாடு.
மலை மாடு வாங்கி நம்ம நமக்கு தேவைக்கு தக்கன பழக்கிடணுமா?
ஆமாம் ஆமாம், நாட்டு மாடு.
நாட்டு மாடு, தேனி மலை மாடாண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆ, இது இனப்பெருக்கத்துக்கு வாங்கிட்டு போவாங்களா?
ஆமாம் ஆமாம். பஞ்சாயத்துக்கு ஜல்லிக்கட்டுக்கு வாங்கிட்டு போவோம்.
ஆ, ஜல்லிக்கட்டுக்கெல்லாம். அதுக்கெல்லாம் இன்னும் பழகலை.
இன்னும் பழகலை.
ஆ, காலை ஒன்று எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஜோடியாக சொன்னேன், ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னான்.
ஜோடி ஐம்பத்தஞ்சாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்,
ஏ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
லோக்கலில் தான்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு அறுபத்தெட்டு பன்னெண்டு இருபத்தாறு.
இது பல்லு எத்தனைண்ணா?
இது நாலு நாலு பல்லு.
நாலு நாலு. இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாங்க.
ஆ,
உன் பணம் மணப்பாறையில் தான் ஓடும், இங்கே ஓடாது. இங்கே உள்ள வா, உள்ள வா. உழவுதான் அடிச்சிருக்கு, வண்டி போயிருக்கு, ரைஸ் மில் போதும், மணல் அடிக்கும்.
ம்.
எடுங்க, ஐம்பத்தஞ்சு ரூபாய் கேட்குறாங்க, ஐம்பத்தி ஏழுனா விற்கமுன்றாரு. இப்படி வண்டி ஆளாள் போய்க்க மாட்டேன் தானே கம்பீரமாக இருக்கும் சந்தை. ஆ
ஏன்னா இது வண்டி மாடா?
இது ஆமாம், உழப்பு மாடு, உழப்பு மாடு.
வண்டி மாடு, உழவு மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அவ்வாறு பல்லு
ஆ, இது காங்கேயங்காலை அப்படி தானே?
அல்ல, கண்ணாவரத்து மாடு.
கண்ணாபுரம் மாடு.
ஆமாம் ஆமாம்.
ஜோடி எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
சோறு எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு,
ஆ, சரி சரி.
எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாருண்ணே.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பாருண்ணா?
அவங்க குறைச்சி கேட்குறாங்க, எழுபது ரூபா கொடுக்கணுன்றாரு.
ஆ, சரி சரி. எழுபதாயிரம்.
ஆமாண்ணே,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் ஓடு தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஒம்பதாயிரத்தி ஒன்று.
ஆ ஆ ஆ, இந்த காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஒம்பதாயிரத்தி ஒன்று. ஆ
ஆ,
ஏ விடு, சொல்லியாச்சு விடு. கழிச்சு ஏன்னா மனுஷன் மனுஷன் என்ன ஐயானே
எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் மா பரவாயில்ல. அது கொண்டு வந்தவங்களுக்கு நல்ல விற்பனை, வாங்குறவங்களுக்கு கிராக்கி.
ஆ ஓ
கேரளா வியாபாரி ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க.
ஆ சரி சரி.
அதனால தான் விலை கூடியிருக்கு. வரத்து கம்மி, வரத்து மாடு விலை ஏறி வரத்து வாங்க முடியல.
வரத்து கம்மி, அதனால் ரேட்டு ஏறிட்டு வாங்க முடியல. சரி.
மனுஷன் மயினே.
வாங்கண்ணா வாங்க. அண்ணா இது பாய்ச்ச கண்டா?
ஆமாண்ணா, கிடமாட்டு
ஆ இதை வாங்கி வாங்கிட்டு போய் ஜல்லிக்கட்டுக்கு போய்.
பயன்படுத்துவாங்க. அங்கே எங்கள்கிட்ட கிடமாட்டு நூறு மாடு இருக்குது.
இது கிடமாடா?
ஆ
இது வாங்கிட்டு போய் ஜல்லிக்கட்டுக்கு பழக்குவாங்களா?
ஆமாம், கா சரியாட்டு பழக்கம்.
இது பல்லு எத்துன்னா?
பல்லு போடல, இன்னும் ஒரு வருஷம் ஆகும் பல்லு போடுறது.
பல்லு போடல. ஆ நாட்டு மாடு.
ஆமாம், முடுவார்பட்டி, அலங்காநல்லூர் பக்கம் முடுவார்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ சரி. இது எவ்வளோண்ணா சொல்கிறியா பாய்ச்சக்காலை?
இருபது ரூபா சொன்னேன், பதினா பதினாறு ரூபாய்க்கு கேட்குறாங்க, கொடுக்கல.
இருபதாயிரம். எவ்வளோ கேள்? கொடுக்கல. கூட ரெண்டு ரூபா வேணும்.
ஆமாம், பதினெட்டு ரூபா வந்தால்
பதினெட்டாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
இருபத்தி மூணு எண்பத்தி மூணு நாற்பத்தி ஆறு எழுபத்தாறு சைபர் ஒன்று.
இதை மாதிரி கெடை மாடு பாய்ச்ச கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்குது, இன்னும் பத்து பன்னெண்டு கண்டு இருக்குது.
இருக்கு. வந்து பார்த்துட்டு வாங்கி வந்து பார்த்துட்டு வாங்கிடலாம்.
பொடிக்கண்டாக இருக்குது, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ
வளர்ப்பு நான் வாங்கிட்டு வந்தோம்.
இது என்ன காளைண்ணா? அண்ணா இது பந்தய காளையா?
இல்லைண்ணே, மஞ்சள் காலைண்ணே இது.
மஞ்சத்து காளை, நாட்டு காளை.
ஆமாம், நாட்டுக்காலை.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆ எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நாற்பதாயிரத்துக்கு வாங்கினது முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கேட்குறா, பிடிச்சிக்கு நிற்கிறான்.
ஆ ஏழாயிரரூவா குறைச்சி கேட்காங்களா?
ஆமாம், ஏழாயிரம் குறைச்சி கேட்குறா.
நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பிரான்மலை ஒடுகமட்டினா.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் வேணாம், நான் வியாபாரி தான்.
ஆ நீங்கள் வியாபாரியாண்ணா? ஆ சரி சரி
யாராச்சும் ஃபோன் அடிச்சுக்கிட்டா வதைய வாங்கியிருக்காங்க, வேண்டாம் அதெல்லாம்.
சரி சரி. காளை நல்லா இருக்கேண்ணா, அதாங்க.
காலை நல்லா இருக்கு. அங்கே வாங்கினது நாற்பதாயிரம், இங்கே கேட்குறது முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கேட்குறா. என்ன பண்ணுறது, பிடிச்சிக்கு நிற்கிறேன்.
இல்லை, பசு மாடு, உழவு மாடு, பசு மாடு.
பசு மாடு உழவுக்கும் பயன்படுத்தலாமா?
ஆமாம், உழவுக்கு பயன்படுது.
ஓ சரி சரி. இது எத்தனை ஈத்துண்ணா?
இது ரெண்டாயிரத்து. ஆ, இப்போ எல்லாம் சினையாக இருக்குது.
ரெண்டாவது ஈத்து. ஓ சினையாக இருக்குது.
சினையாக
ரெண்டு மாடு எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
அறுபது ரூபா சொல்கிறாங்க.
அறுபதாயிரம்.
ஆ, ஐம்பது ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? கொடுக்கல.
ஆமாம், ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுப்போம் பார்க்குறேன்.
ஐம்பதுக்கு மேலே வரணுமா? ஒரு ஐம்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம், ஆ, ஐம்பத்தஞ்சு வந்தால் கொடுக்கலாம்னு.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, சம்சாரி தான்.
சம்சாரி.
ஆ, கொட்டாம்பட்டி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பரா எண்பத்தாறு பத்து தொண்ணூத்தொன்று நாற்பத்தொன்று ஐம்பத்தஞ்சு.
இந்த மாதிரி நாட்டு மாடு பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இது ஒரிஜினல் நாடு அப்படி தானேண்ணா?
ஒரிஜினல் நாடு, ஒரிஜினல் நாட்டு பிரீடு.
வேறு கன்று க வேறு மாடு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறு மாடு வேணாலும் கேட்கலாம்.
வந்தால் வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
நீ தான் கூட கொண்டு வந்தியா? அப்படியா? நீ தான் வளர்க்குறெல்லாம் உன் வேலையா? எத்தனை படிக்க? எத்தனை படிக்க? நைன்த்து படிக்க. பார்ட் டைம் ஜாப்பா? லீவுக்கு வந்துடுவியா? சரி சரி. காளையை பற்றி எல்லாம் இப்போவே தெரியுமா? ஆ.
இது என்ன காளை மா இது வந்து காங்கேய மாடு.
காங்கேய மாடு.
காங்கேய மாடு இல்லைங்க, மா.
இல்லை.
ஏப்பா நச்சு இருக்கிற நான் என்ன நான் ஒரு இடத்துல மாடு வித்துட்டு போறாள். என்ன என்ன?
அது இந்த மாடு என்ன மாடுண்ணா?
ஆ, இது காங்கேய மாடு.
இது என்ன மாடு? காளை காங்கேய மாடு. உழவுக்கா?
மாடு உழவுக்குதே.
ஆ. எத்தனை பல்லுண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆ, எவ்வளோ சொல்லிய?
நாற்பது ஐம்பது ரூபா சொல்லி நாற்பத்தி ரெண்டு ரூபான்னு முடிச்சிருக்கு.
ஆ, நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. நாளைக்கு காலை நல்லா உயரமாக இருக்க.
ஆமாம்
ஆ, வண்டி மாட்டுக்கு பயன்படுத்தலாமா?
ஆமாம்
ஜோடி கிடைக்கணுமா?
ஆமாம், ஜோடிக்கு வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்கேன். நல்லா உயரமாக காலை இருக்கு.
ஆமாம்,
அன்றைக்கி ரேட்டு அவ்வளோதான் போச்சுதா?
கேரளா மாடு, உயரமான மாடு.
எடுங்க, ஷூட்டிங் எடுங்க.
ஆ கேட்குறேன், சொல்கிறேன், கேட்க மாட்டேங்க. அது ஜவுளி குடிக்காத.
அதான் சொல்கிறேன். பசு பசு ரெண்டும் கிடையாது.
மைசூர் கிடேரி, ரெண்டுமே கிடேரி தான்.
ஆமாம், ரெண்டுமே கிடையாது.
என்ன செனை பிடிக்க எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இப்போ சென்னை இளஞ்சனையாக இருக்கு.
செனையாக தான் இருக்குது. எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
நாற்பத்தி ஏழு ரூபா சொல்கிறோம் ஜோடி.
ஜோடி ஜோடி நாற்பத்தி ஏழாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது அருக்கம்பட்டி.
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஃபோன் நம்பர் இல்லை.
இல்லை, எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
நாற்பத்தி ஏழுலாம் கொடுத்துருவோம்.
நாற்பத்தி ஏழாயிரம் ஜோடி, ஃபைனல் ரேட் அதுதான்.
ஆமாம்.
இந்த காலை வண்டி மாடா? வண்டி உழவு மாடு தான்.
சும்மா உழ உழவு மாடுதேன்.
பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. நாட்டு காளை. எவ்வளோண்ணா சொல்கிறியா?
இருபத்தையாயிரம் ரூபா வர்றேன்.
இருபத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபத்தி மூணு கேள்வி.
ஆ, கூட ஒரு ஆயிரரூவா வரணுமா? கூட ஒரு ஆயிரரூவா வந்தால் கொடுத்துருவீங்களா? இருபத்தி நாலாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஒரு மரக்காலங்கள் இறக்கு நல்ல மரம் இதே மரம் அகல் வைக்கிறது கண்டு இவ்வளோ கொம்பு இருக்கு. கட்ட கண்டா.
மூணு வண்டி கடமாட்டேன்.
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடியா?
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
ஐயா பல்லெல்லாம் எல்லாம் கடை சேர்ந்துச்சியா?
பல்லு கரைச்சது. ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
ஜோடி எண்பத்தாயிரம் சொல்கிறோம்.
எண்பத்தஞ்சாயிரம். கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா?
இல்லையா?
கேள்வி எவ்வளோ இருக்குது?
ஏழு ஏழு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேள்வி இருக்கு.
ஆ, ஒரு எண்பது வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம் வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு எண்பது எண்பத்தெட்டு அறுபத்தொம்போது.
இதை மாதிரி காளை மாடு வேணா வண்டி மாடு உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கி வேற என்ன வே வாங்கிட்டு வரணும், வெளியில் வாங்கிட்டு சந்தையில் வாங்கி.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா? சரி சரி.